பிறகு தந்தை பெரியாருடைய புரட்சிகரமான சிந்தனைகள், சமூக நீதி சிந்தனைகள் எல்லாம் வந்து களத்தில் இறங்கி வடிவம் பெற்று அது வந்து அப்படியே கொந்தளிச்சு வந்து 1967 விளையாட்டான காரியம் இல்லைங்க. அப்பெல்லாம் எனக்கு வந்து நான் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்தோன்ன மாணவர்கள் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. நாங்கெல்லாம் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். 67 ஆட்சிக்கு வந்த உடனே சமூக சீர்திருத்த திட்டங்கள் அத்தனையும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து கொண்டு வந்துகிட்டு இருந்தாரு. ஒரு வருஷ காலத்துல அவர் நம்ம விட்டு பிரிஞ்சிட்டாரு. அதற்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அதாவது 1968 இறுதியில் இருக்கலாம், அல்லது இறுதியில் தான் நினைக்கிறேன். என்ன அண்ணா அவர்கள் மறைந்தது என் நினைவு சரியா இருக்கணும்னா 1968 பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு கலைஞர் பொறுப்பேற்ற பிறகு வரிஞ்சு கட்டிட்டு சட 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 சடன்னு நம்ம பசங்கள்லாம் நம்ம பெண்களெல்லாம் எப்படி படிக்கணும், வேலை வாய்ப்புக்கு என்ன வசதி, எல்லாத்தையும் விதைக்கிறாரு விதைக்கிறாரு விதைக்கிறாரு. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, இதை விட வேற என்னங்க வேணும்? பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொண்டு வந்த முதல் ஆட்சி கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான்.